காலையிலேயே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு தலை குளிச்சுட்டு சீலை கட்டியிருந்தேன்னா, நான் ஒரு ஃபங்க்ஷனு ஒரு மீட்டிங் இருக்குது, சரி அதெல்லாம் அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் காலையில ரெடியாக இருந்தேன். ஆனால் குட்டிமா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பதிலே சொல்ல முடியலாமா, என்னம்மா திடீர்னு வந்து சாரி கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. டெய்லி நைட்டே போட்டுட்டு இருக்கிற மாதிரி என்னால் திடீர்னு வந்து சாரி கட்டிட்டு இருக்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக நம்ம ஸ்கூல் அனுப்பிவிட்டு எங்கேயோ போக போகிறாங்க அப்படின்ற மைண்ட் தாட் குட்டிமாவுக்கு வந்துருச்சு. நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரைஸ் அது கூட முட்டை தான் வேக வச்சு கொடுத்துருந்தேன். காலையில் சாப்பிட்டு போகிறதுக்கு அதுக்கு தான் லஞ்ச் பாக்ஸுக்கு அதுதான் செஞ்சிருந்தேன். ஜெயக்குட்டி அதுக்கு முதல் நாள் நம்ம கருவாடு தொக்கு செஞ்சிருந்தோம். அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு ஸ்கூல் கிளம்பிட்டான். ஜெயிலாம் வந்து கொஞ்சம் பெரிய பையனாக ஆகிட்டதுனால அவனோட ஒர்க் அவனே முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்து ஸ்கூலுக்கு டைமுக்கு ரெடி ஆயிடுவான். ஆனால் அந்த குட்டிமாவை ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். அது ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஒரு சில வேலை கூட செய்யவே மாட்டார். வேலைகள் அதிகமாக இருக்கிற டைமில் யாருமே ஹெல்ப் பண்ணலன்னா அப்படி பயங்கர கோவம் வரும். என்னைக்காவது ஒரு நாள் நல்ல பையனாக உட்காந்து எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாரு. நாமளே வேணாம் வேணாம்னு சொன்னா கூட கேட்க மாட்டாரு. ஒரு சில டைமில் அவரே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி இன்னைக்கு காலையிலேருந்து என்ன நினைச்சாரோ தெரியல, எல்லா வேலையும் எனக்கு செஞ்சு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. ஈவினிங் போல் அம்மா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. சரின்ட்டு கத்திரிக்காய் கருவாடு போட்டு குழம்பு வச்சுட்டு கடையில் கொஞ்சம் சில்லி வாங்கிட்டு வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டோம்.